ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து நாட்டுக்கோழி சிக்கன் குழம்பு.
கருங்கோழி, நாட்டுக்கோழியோ கருங்கோழியோ. ஆ, என்ன செய்ய போகிற அதில்?
நாட்டுக்கோழி குழம்பு எங்கள் வீட்டில்.
ஆமாம், அன்னைக்கு நியூ இயர் இல்லையா, அதனால்
உங்கள் வீட்ல எல்லாம் நியூ இயர் அன்னைக்கு என்ன சமைச்சிருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
சரி.
இன்றைக்கி ரெண்டு பேரும் சமைக்க போகிறாங்க, ஒரு ஆள் இல்லை. நிஷாவும் தியாவும். நிஷா பொருள்லாம் எடுத்து தருவாங்க, தியா பொருள்லாம் எடுத்து தருவாங்க, நிஷா சமைப்பாங்க.
இல்ல.
ம், இரு அப்படியே உட்காந்துக்க.
உங்கள் வீட்லலாம் என்னென்ன ஸ்பெஷல்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நியூ இயருக்கு
ஏய், இங்க ஒண்ணு பாருங்க.
ஹாப்பி நியூ இயர் சொல்லு.
Happy new year.
ஆ, நீ சொல்லு நிஷா.
Happy new year.
ம், சரி, இப்போ என்ன செய்யணும்?
இப்போ என்ன, வடை சட்டியை
ம்,
என்னையா?
காய வச்சுக்கணும், எண்ணெய் ஊற்றணும்.
என்ன வேணுமா?
எண்ணெய் வேணுமா அம்மாவுக்கு?
எண்ணெய்
புடி.
நான் சமைக்கலை, அம்மா தான் சமைக்குது.
அம்மா, இங்க ஒண்ணு கைக்காதீங்கம்மா. நாங்கம்மா, புடிங்கம்மா. புடி என்னையா?
இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியான சாப்பாடு நாட்டுக்கோழி குழம்புங்க. அதுக்கு அந்த கருங்கோழி குழம்பு
2 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுக்கலாம்.
தங்க மீன்.
இது கூட வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்னு போடுற. இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக 2024 ஃபுல்லாக நிஷாவோட குக்கிங் வீடியோ எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு குக்கிங் வந்துக்கிட்டு இருக்கும். சரியா நிஷா?
ஓகே. பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம்.
சாப்பாடு ம்
அது வேணுமாங்கம்மா?
365 நாளைக்கு 365 குக்கிங் வீடியோ போட்டுரு.
நான் சொல்கிறேன்,
இரு, அம்மா வதக்கட்டும். எண்ணெய் அங்கே வச்சிரு, அங்கே வச்சிருங்க, ஓரமாக வச்சுருங்க. அம்மா கேக்கையில் தான் கொடுக்கணும் எண்ணெய்.
அப்பா, இங்க
இது நல்லா வதங்கி வரணுங்க. அப்படி தானே நிஷா?
அப்படியே தான்
ம், பாருங்க தடுமாறுறா அப்படியே.
தடுமாறல, அந்த வேர்ல கால் வெட்டணும்.
அந்த வேரை வெட்டி விடு. ம்,
ரத்தம் இருந்தா எப்படி கீழே விழுக முடியும்?
ஆ, 2025 வீடியோ எடுக்கல நிஷா, உனக்கெல்லாம் 1 லட்சம் ஒரு வச்சு 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கணும். இப்போ என்ன செய்கிற? கரண்டியே வைக்க, கரண்டி எடுத்து கொடு அம்மாவுக்கு.
நாட்டுக்கோழி குழம்பு
என்ன தண்ணி
என்ன கரண்டியா? இப்போ எப்படி வதக்கும் அம்மா?
கையால எடுக்கிறே?
எது கையால் வதக்க சொல்லவா? கரண்டி எடுத்துகிட்டு வரல இல்லடி.
ஏன் இப்போ வதக்கிட்டு இருந்தேன், என்ன ஒன்று.
ம், வெரி குட்.
இப்போ வந்து வெங்காயம் நன்றாக வதங்கி விட்டது. அடுத்ததாக நெக்ஸ்ட் நம்ம வந்து தக்காளி கொடுங்க, தக்காளி கொடுங்க, தக்காளி கொடுத்துட்டாங்க வாங்க. இப்போ வந்து நம்ம தக்காளியை உள்ள ஆட் பண்ணிடலாம். இது கூட வந்து உப்பு, உப்பு கொடுங்க, உப்பு
தியா எடுத்து கொடு டக்குன்னு.
உப்பு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துடலாம்.
உப்பு போட்டுக்கோ.
மஞ்சத்தூள் கொடுங்க.
கொஞ்சம்
இந்தாங்கம்மாவா.
மஞ்சத்தூள் வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து
ஏன்டி சிரிக்கிற?
அம்மா இங்கே வாங்க.
நீங்கள் நல்லா வளர்க்குறக்கு தானே. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது கூட நம்ம வந்து இஞ்சி பூண்டு போடணும். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி போட்டு தக்காளி வதங்கிடுச்சு. அது கூட வந்து இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு கொடுங்க.
தூங்கல தூங்க
நீங்கள் தான் இதெல்லாம் பண்ணி கொடுக்கணும்.
பண்ணியா எத்தனை மணி?
எத்தனை பண்ணி, எத்தனை பண்ணி வேணும்?
ஸ்பூன் போட்டு கொடுக்கணும்.
நிஷா நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணுங்கிறா, தியா கேட்குறா எத்தனை பண்ணி வேணும்னு.
2 ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கணும்.
அப்புறம் என்ன
இரு அம்மா, அம்மா கேட்கும்.
அதுக்கப்புறம் இந்த வர இருங்க, லேசாக வதக்கிட்டு வரேன். நான் இன்னைக்கு வந்து பிள்ளைங்க சாப்பிடணும் அப்படின்றக்காக காரம் இல்லாமல் லைட்டாக தான், லைட் காரம் தான் செய்கிறேன். அதுக்கப்புறமேட்டு மல்லித்தூள் கொடுங்க. அது மல்லி தலைங்க, மல்லித்தூள் கேட்குறேன். இங்கே கீழே இருக்குல்ல, இதான் மல்லி,
மல்லி தூளுங்கவும் மல்லி தலையை எடுத்து கொடுக்குறா.
இதான் மல்லித்தூள்.
ஸ்பூனு கொடுங்க, ஸ்பூனு ஸ்பூனு.
நெக்ஸ்ட்டு இதுலே இருக்கு ஸ்பூன் இருக்கு.
இன்னைக்கு தியா சமையல் தான் நினைக்கிறேன். போயிட்டுருக்கதை பார்த்தா அப்படி தான் தெரியுது.
என் மவளா நான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கா, நான் தானே பண்ணுறேன். மிளகாத்தூள், மிளகாத்தூள் 2 ஸ்பூன் இருந்து மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள்.
ஏய் எவ்வளோ அளவு சொல்லு.
ஏன்னா காரம் கம்மியாக தான் நான் சமைக்கிறேன்.
எவ்வளோ நிறைய விட்ட?
நிறையா போடலாமா?
கொஞ்சம் தாண்டி போட்டு லைட்டாக தான் போட்டிருக்கேன்.
கொஞ்சம் தான் போட்டிருக்கம்மா. இங்கே பாரு, அதில் பார்த்தீங்கனாலே தெரியும். இங்கே பாருங்க, கொஞ்சோண்டு போட்டிருக்கு. அடுத்து
குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன், சிக்கன் குழம்பு பவுட்ரு 1 ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விடணும்.
நாட்டுக்கோழியை இறக்கிற வேண்டியதான். ஒரு 1.5 கிலோ இருக்குது.
1,400 இருந்துச்சு.
ஆ 1,400. ஆ 1.5 கிலோ நாட்டுக்கோழியை போய் இறக்கி. என்னடி வறண்டு போன சட்டி மாதிரி இருக்குது.
இப்போ இப்படி ஆயிடுச்சா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நாட்டுக்கோழி நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி, இதுதான் செல்வாக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
அது எனக்கு
தியாக்கு வந்து இன்னும் 2 கல்லீரல் இருக்கு.
உனக்கும் பிடிக்கும், உனக்கும்.
ஓ, ஒன்றை தான் 2ஆக கட் பண்ணி போட்டிருக்காங்களோ.
சரி ரெண்டும் நம்ம கொடுத்துரு.
அதுக்கப்புறம் தியாவோடது காணுமே.
தியாவுக்கும் தரணி வச்சுருந்தேன் அது.
காணி
எனக்கே இந்த வீடியோ பார்க்க பிடிக்குது நிசா, இந்த கறி அள்ளி அள்ளி போடுறது.
என்ன பிடிக்குது?
அடுத்து என்ன வேணும் பாப்பாட்ட சொல்லுங்கள்.
இந்த மாதிரி இருங்க, கிண்டி விட்டுட்டு வா.
நிசா விலாக் சேனலில் இனிமேல் டெய்லி ஒவ்வொரு குக்கிங் வீடியோ வரும். ஒரே ஒரு குக்கிங் வீடியோ, ஒரு வீடியோ தான். சரியா நிசா?
ஓகே. ஏன் இதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது இது போட்டிருக்கீங்களா?
இல்லை விளாகெல்லாம் போட்டிருக்கோம்ல, அது மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு டெய்லி ஒரு குக்கிங் வீடியோ,
இனி நான் 365 வீடியோவுக்கு நான் எங்கே போவேன்?
டெய்லி ஒவ்வொரு குக்கிங் வீடியோ.
என்ன குக்கிங் பண்ணுறது?
வீட்டில் என்ன சமைக்கிறோமோ அதான் குக்கிங்கு.
வேணுமா?
தனியெல்லாம் குக்கிங்க்காக அதெல்லாம் மெனக்கடவெல்லாம் வேணவே வேணாம்.
இது என்ன?
அது பெப்பருங்க கடைசியாக போட.
பார்த்துக்கோங்க,
தண்ணி எடுத்துக்கிறேங்க.
எடுத்துக்கோங்க.
பாப்பா இங்கே தண்ணியை காலி பண்ணுது அம்மா. எத்தனை டம்ளர் தண்ணி அளவெல்லாம் சொல்லு நிசா.
3 டம்ளர் அளவுக்கு தண்ணி. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ.
இப்போ நீ கிரேவி வைக்கிறியா குழம்பு தானே?
நான் குழம்பு வைக்கிறேன்.
குழம்பு, ஆமாம்.
குழம்புக்கு நான் 4 டம்ளர் ஊற்றிருக்கேன். நீங்கள் கிரேவியாக இருந்தால் 2 டம்ளர் ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
நாட்டுக்கோழி இப்போ வெந்து அப்படியே தலை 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 தலைன்னு. இது என்னது?
லைட்டாக பெப்பர் சேர்த்துக்கலாம். இறக்கையில் மல்லித்தழை சேர்க்கணும்.
ம், அவ்வளோதானே நிசா?
அவ்வளோதான்.
ஓகேங்க. இது கொதிச்சு வந்தால் எங்கள் வீட்டில்
கொதிச்சு வந்தோடனே மல்லித்தழையை எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தழையை போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சுவையான நாட்டு கோழி சிக்கன்
குழம்பு ரெடி ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நிசாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பாய்.
பாய். உங்கள் வீட்லலாம் மறந்துடாமல் என்ன சாப்பாடு இன்னைக்கு ஸ்பெஷலு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
தியா பாய் சொல்லு.
பாய்.
கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நாட்டுக்கோழியை நல்லா உள்ளே தள்ளி விட்றி. பெப்பர் தூள்லாம் போட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் மாஸ்.
மாத்தி எனக்கு வந்து நான் படிக்குவேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்லிடு Nisha.
Happy new year.
Diya happy new year சொல்லு. Very good.